வணக்கம் நண்பர்களே. இருபத்தி ஆறாவது வினாவிலிருந்து பார்ப்போம். அதாவது தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இன்னைக்கு பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று நடைபெற்ற இந்த தேர்வுக்குரிய வினா வினாக்களுக்கான விடைகளை வந்து பார்ப்பாங்க. ஒரே வீடியோவில் வந்து போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப போரா இருக்கும் அப்படின்றதுனால இந்த நூறு வினா வினாக்களை வந்து நான்கு பிரிவாக பிரித்து வந்து இருபத்தைந்து இருபத்தைந்தாக போடுறோம். தொடர்ந்து வந்து நம்மளுடைய சேனலை வந்து பாருங்க. இப்போ வந்து வாங்க பார்க்கலாம், விடை குறிப்புகளை வந்து பார்க்கலாம். வாழை இலை விருந்து வாழை இலை விருந்து விழாவை கொண்டாடி வரும் அமெரிக்காவில் உள்ள தமிழ்ச் சங்கம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. எது சரியான பதில் அப்படின்னா மின்னசோட்டா தமிழ் சங்கம். மின்னசோட்டா தமிழ் சங்கம் என்பது சரியான பதிலுங்க. அதுக்கடுத்து பாருங்க, பொருத்தமாக உள்ள இணைகளை தேர்வு செய்க அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. இருபத்தி ஏழாவது வினா. இதுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா இ, குறில் இ, ஒன்று நான்கு இரண்டு மட்டும் சரி. அதாவது மண்ணிட்டாளர் சிற்பி, அதுக்கடுத்து வந்து தூசு பட்டு, இது ரெண்டு மட்டும்தான் பொருத்தமாக இருக்கக்கூடிய இணை. அதுக்கடுத்த வினா பார்த்துருவோம். நுட்பமான சூழ்ச்சிகள் அமைச்சரிடம் நெருங்க முடியாமல் இருப்பதற்கான திறன்களாக வள்ளுவர் குறிப்பிடுபவை எவை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த இருபத்தி எட்டாவதுக்கு வந்து நுண்ணறிவும் நுண்ணறிவும் நூலறிவும் நுண்ணறிவும் நூலறிவும், அதாவது ஆஹ் இ நெடில் ஈ வந்து சரியான ஆன்சருங்க. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது வினா, பதிந்து இப்பகுபதத்தில் உ என்பது என்ன? பதிந்து இந்த பகுபதத்தில் இப்பகுபதத்தில் உ என்பது எது அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. இருபத்தி ஒன்பதுக்கு வந்து உ என்பது வினையெச்ச விகுதி. வினையெச்ச விகுதி என்பது சரியான பதிலுங்க. அதுக்கடுத்து பார்ப்போம் முப்பதாவது வினா, ஓங்கு ஓங்கு தன் பனைசூழ் நீப வனத்தை நீத்து ஒரு போதினும் நீங்குவம் அல்லேம் கண்டாய் ஆயினும் நீயும் வேறு. அடிக்கோடிட்ட சொற்களில் அமைந்துள்ள நயம் என்ன? ஓங்கு மற்றும் நீங்குவம், இந்த அடிக்கோடிட்ட சொற்களில் அமைந்துள்ள நயம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னா எது சரியான விடை அப்படின்றப்ப எதுகை என்பது சரியான விடைங்க. அதுக்கடுத்து பாருங்க முப்பத்தி ஒன்னாவது, ஆஹ் பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர் மீனவன் கேட்டு வானோர் இவ்வடிகளில் மீனவன் என்பவன் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. மீனவன் என்பவன் யார் அப்படின்னா பாண்டிய மன்னன். பாண்டிய மன்னன் குறில் இ பாண்டிய மன்னன் என்பது சரியான பதிலுங்க. அடுத்து பார்ப்போம் முப்பத்தி இரண்டாவது வினா. கற்பனை செய்தல் என்னும் பொருள் உணர்த்தும் மரபு தொடரை தேர்ந்தெடுக்க. கற்பனை செய்தல் என்னும் பொருள் பொருளை உணர்த்தும் மரபு தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு சரியான விடை என்ன அப்படின்னா மணக்கோட்டை என்பது சரியான விடைங்க. சரியான விடை வந்து மணக்கோட்டை. அதுக்கடுத்து பாருங்க முப்பத்தி மூணாவது வினா. குயில்களின் கூவலிசை, புள்ளினங்களின் மேய்ச்சலும் பாய்ச்சலும், இலைகளின் அசைவுகள், சூறைக்காற்றின் ஆலோலம் இந்த தொடருக்கு பொருத்தமான தலைப்பை தேர்ந்தெடுக்க அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு சரியான விடை என்ன அப்படின்னா முப்பத்தி மூணுக்கு வந்து வனத்தின் நடனம். வனத்தின் நடனம் நடனம் என்பது சரியான பதிலுங்க. அடுத்து பாருங்க முப்பத்தி நாலாவது வினா. அரும்பாகி மொட்டாகி பூவாகி காயாகி இத்தொடருடன் பொருந்தி வரும் தொடரை தேர்க அப்படின்னு வந்து கேட்டிருக்க கேட்டிருக்காங்க. முப்பத்தி நாலாவது வினாவுக்கு வந்து குறில் ஆ மூங்கில் பூவில் காய் தோன்றி கனியாகி அதிலிருந்து ஒரு வகை அரிசி தோன்றும். இதுதான் சரியான பதிலுங்க. முப்பத்தி ஐந்தாவது வினா. சிறு குறுங் கைவினை பிறர் வினை பிறர் வினையாளரோடு மறு இன்றி விளங்கும் பாக்கம் எதுவென்பதை தேர்வு செய்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த முப்பத்தி ஐந்தாவதுக்கு வந்து மருவூர் பாக்கம் என்பது சரியான பதிலுங்க. மருவூர் பாக்கம் என்பது சரியான பதில். அதுக்கடுத்து முப்பத்தி ஆறாவது வினா பாருங்க. சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. சேரமான் காதலி இதுக்கான சரியான விடை என்ன அப்படின்னா கண்ணதாசன். கண்ணதாசன் என்பது சரியான விடைங்க. அடுத்து முப்பத்தி ஏழாவது கொஸ்டின் பார்ப்போம். ஆஹ் கைப்பொருளை கொண்டு ஒருவர் செயலை செய்வதென்பது, கைப்பொருளை கொண்டு ஒருவர் செயலை செய்வதென்பது என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. முப்பத்தி ஏழாவதுக்கு இ நெடில் குன்றேறி யானை போர் கண்டற்றால். குன்றேறி யானை போர் கண்டற்றார் அப்படின்றது வந்து சரியான விடைங்க. அதுக்கடுத்து முப்பத்தி எட்டாவது வினா. ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்ப்பின் மூலம் அறிமுகமாகி அந்நாட்டு படைப்பாளர் போலவே கொண்டாடப்பட்ட கவிஞர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. முப்பத்தி எட்டாவதுக்கு சரியான பதில் என்ன அப்படின்னா ஷேக்ஸ்பியர். ஷேக்ஸ்பியர் என்பது சரியான விடைங்க. அதுக்கடுத்து பாருங்க முப்பத்தி ஒன்பதாவது.
சரியான வரிசையை தேர்ந்தெடுக்க. தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்களின் வரிசை முறை அதை வந்து கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு சரியான விடை அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் ஆ நெடில் நெடில் ஆ நெடில் வந்து சரியான பதிலுங்க. அதாவது கவை, கொம்பு, கிளை, சினை, போத்து இது வந்து சரியான பதிலுங்க. அதுக்கடுத்து நாற்பதாவது வினா பாருங்க. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. அதாவது இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே மேக்சிமம் வந்து இந்த பொருந்தாத இணை அப்படின்னு தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. இந்த நாற்பதாவது வினாவுக்கு என்ன பொருந்தாத இணை அப்படின்னா ஆ நெடில் மகுழி சலிப்பு. மகுழி சலிப்பு என்பதுதான் பொருந்தாத இணை. பதனம்னா கவனமாக, ஆஹ் நீத்துப்பாகம் அப்படின்னா மேல்கஞ்சி, பாய்ச்சல் அப்படின்னா பாத்தி. மீதி மூன்றுமே பொருந்ததுங்க, ஒன்று மட்டும்தான் பொருந்தாதது. நாற்பத்தி ஒன்னாவது வினா பாருங்க. அதாவது கூற்று ஒன்று கூற்று இரண்டுன்னு கொடுத்துருக்காங்க. பாடுவதற்கு தகுதியுடைய ஓர் ஆளுமையாளரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை போன்றவற்றை புகழ்ந்து பாடுவது பாடான் திணை. கூற்று இரண்டு, போரை பற்றி சொல்லாது பிற மாண்புகளை மட்டும் பாடுவது பொதுவியல் திணை அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நாற்பத்தி ஒன்றாவது இதுக்கு சரியான பதில் என்ன அப்படின்னா ஆஹ் குறில் ஆ ஒன்று சரி, கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறுங்க. கூற்று இரண்டு வந்து தவறு. அடுத்து பார்ப்போம். நாற்பத்தி இரண்டாவது வினா. அதாவது நாற்பத்தி இரண்டாவது வினா பார்த்தீங்க அப்படின்னா பொருத்தமான இணையை தேர்ந்தெடுக்க. இது வரைக்கும் பொருத்த பொருந்தாத இணை கேட்டிருந்தாங்க. இப்ப வந்து பொருத்தமான இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. இதற்கு பொருத்தமான இணை அப்படின்னு சரியான இணை சரியான விடை என்ன அப்படின்னா இ குறில் இ ஏற்பாடு பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. இதான் வந்து சரியான பதிலுங்க. இ குறில் இ ஏற்பாடு பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. அதுக்கடுத்து பார்ப்போம் நாற்பத்தி மூணாவது வினா. அதாவது நம் பால்வீதி போன்று பல பால்வீதிகள் உள்ளன என்று நிரூபித்த என்று நிரூபித்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. நம் பால்வீதி போன்று பல பால்வீதிகள் உள்ளன என்று நிரூபித்தவர் யார் அப்படின்னா எட்வின் ஹப்ஸ் எட்வின் ஹப்பில். அதாவது நெடில் இ எட்வின் ஹப்பில் என்பது சரியான பதிலுங்க. அதுக்கடுத்து பாருங்க நாற்பத்தி நான்காவது வினா. முறையான சீரமைப்புடைய திருக்குறளை தேர்ந்தெடுக்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த நாற்பத்தி நான்காவதுக்கு சரியான விடை என்ன அப்படின்னா இ, குறில் இ, எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்பதுதான் சரியான விடைங்க. அதுக்கடுத்து நாற்பத்தி ஐந்தாவது, இவ்வுலகத்தையே இவ்வுலகத்தையே உரிமையாக கொண்டவர் என்று வள்ளுவரால் குறிப்பிடப்படுபவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. நாற்பத்தி ஐந்தாவதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நெடில் ஆ, நடுநிலையாக கடமை தவறாமல் இரக்கம் காட்டுபவர். நடுநிலையாக கடமை தவறாமல் இரக்கம் காட்டுபவர். இதான் வந்து சரியான விடைங்க. அதுக்கடுத்து நாற்பத்தி ஆறாவது பார்ப்போம். ஆஹ் அமிழ்தமே கிடைத்தாலும் தாமே உண்ணாது பிறருக்கும் கொடு கொடுப்பர் நல்லோர் என்று கூறியவர். அமிழ்தமே கிடைத்தாலும் தாமே உண்ணாது பிறருக்கு கொடுப்பர் நல்லோர் என்று கூறியவர். நாற்பத்தி ஆறாவதுக்கு ஆஹ் என்ன சரியான விடை அப்படின்னா குறில் ஆ, கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி என்பது சரியான விடைங்க. அதுக்கடுத்து வந்து பொறுத்துக, பொருத்தி விடையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழுக்கு வந்து குறில் ஆ, குறில் ஆ வந்து சரியான பதிலுங்க. அதாவது சமூக கருத்துக்கள், சமூக கருத்துக்கள் திரும்பிப்பார், ஆஹ் பெண்கள் முன்னேற்றம், பாசப்பறவைகள், அரசியல், குறவஞ்சி, இலக்கியம், உளியின் ஓசை. அதுக்கடுத்து பாருங்க நாற்பத்தி எட்டாவது வினா, உதவி செய்தலை குறிப்பிட்ட ஈழத்து பூதன் தேவனார் பயன்படுத்தும் சொல். அதாவது நாற்பத்தி எட்டாவது வினா, ஆஹ் உதவி செய்தலை குறிப்பிட ஈழத்து பூதன் தேவனார் பயன்படுத்தும் சொல் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. நாற்பத்தி எட்டாவதுக்கு குறில் ஆ உதவியாண்மை. அதாவது குறில் ஆ உதவியாண்மை என்பது சரியான பதிலுங்க. அதுக்கடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது வினா பார்த்துருவோம். கூற்று, இரண்டு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு திருச்சி மன்னர் சந்தா சாஹிப் அளித்தார். கூற்று இரண்டு, இஸ்மத் சன்னியாசி என்பது தூய துறவி என்னும் பொருள் கொண்ட அரபு சொல். இந்த நாற்பத்தி ஒன்பதுக்கு சரியான விடை என்ன அப்படின்னா ஆஹ் குறில் ஆ, அதாவது கூற்று ஒன்று சரி, ஆனால் கூற்று இரண்டு வந்து தவறு. கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறுங்க. அதாவது நாற்பத்தி ஒன்பதாவதுக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பதாவது வினா, இயற்கை கொலுவிருக்கும் காட்சியை பெரிய கலை நிகழ்வே நடப்பதன் தோற்றமாக கம்பன் கவி காட்டும் படலம் என்ன அப்படின்னு வந்து கேட்டுக்கிறாங்க. ஐம்பதாவதுக்கு சரியான ஆன்சர், சரியான விடை அப்படின்னு பார்த்தோமாக்கா ஆஹ் நாட்டுப்படலம் என்பது சரியான விடைங்க. அதாவது நாட்டுப்படலம் என்பது சரியான விடை. ஆஹ் இதோடு இன்றைய இந்த காணொளி வந்து முடிஞ்சுங்க. அடுத்த காணொளியில வந்து அடுத்து இருக்கக்கூடிய ஒரு இருபத்தைந்து வினாக்களை வந்து நம்ம பார்த்துடலாம். ஆஹ் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோ வந்து பாருங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்களது நண்பர்களுக்கும் இதை வந்து நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, வாழ்க வளமுடன்.